Raw ஆரம்பிச்சோடனே கோடி ரோட்ஸ் என்ட்ரன்ஸ் தான் வருது. கோடி ரோட்ஸ் வந்தோடனே சான் ஆண்டனியோ மக்களே, உங்கள்கிட்ட நான் என்ன பேசணும்னு நீங்கள் நினைக்கிறீங்க? ரெசில்மேனியா ஃபார்ட்டியில் ஒரு மிகப்பெரிய சாம்பியன் roman ரிங்ஸை எதிர்த்து நான் போட்டி போட போகிறேன். ஆனால் அதுக்கு முன்னாடி அந்த ரெசில்மேனியா ஃபார்ட்டியில் roman ரிங்ஸோட மோதுறதுக்கு முன்னாடியே ஒரு மிகப்பெரிய ஒரு எதிர்கொள்ள வேண்டிய விஷயம் ஒன்று இருக்குது. இந்த ராக்கு சோஷியல் மீடியாவில் மொதல் பதினாறு நிமிஷம் ஒரு வீடியோ போட்டான். அதை டெலிட் பண்ணிட்டு இப்போ இருபத்தோரு நிமிஷம் வீடியோ போட்டிருக்கான். இந்த ராக் சோஷியல் மீடியாவில் மக்களை வந்து தி மெத் ஹெட்ஸ் அப்படின்ற மாதிரி சொல்லி அழைக்கிறான். அது மட்டும் இல்லாமல் என்னோட டாகை பற்றி பேசிக்கிட்டு இருக்கிறான். இதெல்லாம் முதல்ல ராக் நிப்பாட்ட வேண்டும். இந்த ஸ்மாக் டவுனில் ராக் பல விஷயத்தை பற்றி பேசியிருக்கிறான். ஆனால் நான் ஒத்தைக்கு ஒத்த வாடான்னு சொல்லி கூப்பிட்ட விஷயத்த ராக் பேசவே இல்லை. ராக் அதை நிராகரிச்சிட்டான். ஆனால் ராக் வந்து இந்த மேட்ச் என்கிட்ட வந்து என்ன மேட்ச்லேருந்து விலகிறப்ப என்ன என் காதில் சொன்னானா, கோடி ரோட்ஸ் வர்சஸ் roman ரிங்ஸ் யாரும் பார்க்க விரும்பலை, ராக் வர்சஸ் roman ரிங்ஸ் தான் பார்க்க விரும்புகிறாங்கன்னு என் காதில் சொன்னான். ஆனால் ரசிகர்கள் என்ன நினைச்சாங்கன்னு கேட்டிங்கன்னா, கோடி ரோட்ஸ் வர்சஸ் roman ரிங்ஸ் தான் வேணும்னு கேட்டாங்க. அதனாலேயே ராக்கோட மேட்ச் பின்வாங்கப்பட்டது. இந்த ராக் போன ஸ்மாக் டவுனில் என்ன மட்டும் பேசல, என் நண்பனை பற்றி பேசியிருக்கான். அதனால என் நண்பனை இங்கே வர வைக்க போகிறான். வேர்ல்டு ஹெவி சாம்பியன் செத் ரோலின்ஸை நான் வரவேற்கிறேன். கோடி ரோட்ஸ் வரவேற்க செத் ரோலின்ஸ் வந்து ரசிகர்கள் ஆரவாரத்தோட அங்கேருந்து என்ட்ரன்ஸில் வராரு. வந்ததுக்கப்புறம் பேச ஆரம்பிக்கிறாரு. ஹே செத் ரோலின்ஸ், நீ ட்ரூ மெக்கன்டையும் ஒரு கை பார்க்கணும், அதையும் நீ மனசில் வச்சுக்கோ. ஏ கோடி ரோட்ஸ், ட்ரூ மெக்கன்ட்ரே நான் பார்த்துக்கிறேன். ட்ரூ மெக்கன்ட்ரே போன வாரம் சொன்னது என் மைண்டில் இருக்குது. ட்ரூ மெக்கன்ட்ரே மட்டும் இல்லாமல் ரெசில்மேனியில் உன் ஸ்டோரியை நீ முடிக்க போகிற, அதே போல் என் ஸ்டோரியை நான் ரெசில்மேனியாவில் முடிப்பேன். அதுதான் இந்த ரெசில்மேனியாவில் நடக்க போகுது. தி ராக் வந்து ரொம்ப காலமாகவே பீப்புள் சாம்பியன்ன்ற அந்தஸ்தை இழந்துட்டார். ராக் பீப்புள் சாம்பியன் கிடையாது. ராக்குக்கு நான் ஒரு புதிய பேர் வைக்க போகிறேன். அந்த பேர் என்னன்னு கேட்டிங்கன்னா டயரியா டுவைன். டயரியா டுவைன் தான் இனிமேல்ட்டு அழைக்க போகிறேன். நான் ராக்குன்னு இனிமேல்ட்டு அழைக்க போகிறதில்ல. நானும் roman ரிங்ஸும் தான் இங்கே பத்து வருஷத்துக்கு முன்னாடி ஒன்றா வந்தோம். ஒன்றா வந்து இங்கே பல மாற்றங்களை கொண்டு வர முயற்சி பண்ணோம். முயற்சி பண்ணி நடந்தது. இப்போ நானும் நீ தான் இங்கே இப்போ ஒரே சக்தியாக இருக்கிற ராக் அண்ட் roman ரிங்ஸ் மிகப்பெரிய சக்தியாக இருக்கிற அவங்கள நம்ம மாற்றத்தை கொண்டு வர போகிறோம். அதனால இந்த வாரம் வர வாரம் ஸ்மாக் டவுனில் போய் நான் வந்து பிளட் லைனை எதிர்க்க போகிறேன். அதனால நீ எனக்கு சப்போர்ட்டாக இருப்பியா? எனக்கு பின்னாடி இருந்து ஹெல்ப் பண்ணுவியா? கண்டிப்பாக நான் உனக்கு பின்னாடி இருந்து ஹெல்ப் பண்ணுறேன். நம்ம பிளட் லைன் கதையை முடிக்கலாம். அதுக்கப்புறம் பேக் ஸ்டேஜில் டாமினிக் கந்தர் கூட மோத போகிற அடுத்த மேட்சுக்காக ட்ரைனிங் எடுத்துக்கிட்டு இருப்பார். அதுக்கப்புறம் கந்தர் வருவார். Gunther versus Dominik Mysterio match start ஆகிடும். இந்த மேட்ச்சில் வந்து கந்தர் நல்லாவும் பர்ஃபார்மன்ஸ் பண்ணார். டாமினிக் மிஸ்ட்ரியோ ஓரளவுக்கு பர்ஃபார்மன்ஸ் பண்ண முயற்சி பண்ணார். கந்தர் அடித்து போட்டு டாமினேட் பண்ணி கந்தர் இந்த மேட்சை முடிச்சு வின் பண்ணிட்டார். இந்த மேட்ச் ஒரு ஆவரேஜ் மேட்ச் தான் இருந்துச்சு. ஏன்னா ரிசல்ட் எல்லாருக்குமே தெரிஞ்சிச்சு கந்தர் தான் ஜெயிக்க போகிறாருன்னு. அதனால் அதுக்கப்புறம் என்ன நடந்துச்சுன்னு கேட்டிங்கன்னா, பேக் ஸ்டேஜில் டேமேஜ் கண்ட்ரோல் டீம் வரும். நீங்களும் இங்கே என்ன பண்ணுறீங்கன்ற மாதிரி டெக்கடகையை பார்த்து கேட்பாரு ஆடம் பேர்ஸ். அதுக்கப்புறம் பேக் ஸ்டேஜில் ஷின்சுகே நாகமுரா வந்து எனக்கு இன்னைக்கு இன்டர் கான்டினென்டல் சாம்பியன்ஷிப் மேட்ச் வேணும்னு கேட்பாரு. சரி நீ என்னோட ரூமுக்கு வா, உனக்கு இன்டர் கான்டினென்டல் சாம்பியன்ஷிப் மேட்சை புக் பண்ணலாம் அப்படின்ற மாதிரி யார் யாரெல்லாம் கேட்குறீங்க பார்க்கலாம் அப்படின்ற மாதிரி சொல்லுவார். அதுக்கப்புறம் பேக் சைடில் பார்த்தா ஆண்ட்ரேடே ராவில் இன்னைக்கு டெபுட் ஆக போகிறான்னு சொல்கிற மாதிரி ஒரு போஸ்டரை காமிப்பாங்க. அதுக்கப்புறம் பேக் சைடில் இந்த டேமேஜ் கண்ட்ரோல் மெயின் உள்ள வந்துருவாங்க. உள்ள வந்தோடனே ஒரு டாக் டீம் மேட்ச்சை வேடிக்கை பக்கத்துல இருக்க கமெண்ட்ரி டேபிள் டேபிள் மேலே உட்காந்து பார்த்துக்கிட்டு இருப்பாங்க. அதுக்கப்புறம் அந்த டாக் டீம் மேட்ச்சில் ஷைனா பிளேசரும் அண்ட் சோயா ஸ்டாக்கும் வின் பண்ணிடுவாங்க. வின் பண்ணி டெக்கட்டாகி பேச ஆரம்பிப்பாங்க. அதுக்கப்புறம் இவங்களுக்குள்ள ஒரு கான்ட்ரவர்சி உருவாகும். ஷைனா பிளேசரும் சோயா ஸ்டாக்கும் உங்களுக்கு அழிவு காலம் நெருங்கிடுச்சுன்ற மாதிரி சொல்லிட்டு கிளம்பிடுவாங்க. அதுக்கப்புறம் பேக் ஸ்டேஜில் கந்தர் கூட மேட்ச் விளையாட டாமினிக் மிஸ்டீரியோவுக்கு அடி பயங்கரமாக வாங்கியிருப்பார் சாப்பை. அதனால அவரை உட்காந்து வச்சு ரெஸ்ட் எடுத்துக்கிட்டு இருப்பாங்க. மெடிக்கல் டீம்லாம் உட்காந்துட்டு இருப்பாங்க. சுற்றி ஜட்ஜ்மெண்ட் மெம்பர்ஸ்லாம் இருப்பாங்க. அதுக்கப்புறம் ஜட்ஜ்மெண்ட் டே வந்து இந்த இன்டர்கான்டினென்டல் சாம்பியன்ஷிப்பை வேற ஒருத்தருக்காக ஜேடி மிக்மனுக்காக கேட்கறதுக்காக போவாங்க. அதுக்கப்புறம் என்ன நடக்கும்னு கேட்டிங்கன்னா nia Jax vs Becky Lynch போன வாரம் நடந்த கான்ட்ரவர்சிக்காக மேட்ச் நடக்கும். இந்த மேட்ச்சை வந்து ரெண்டு பேருமே நல்லாவே பர்ஃபார்மன்ஸ் பண்ணாங்கன்னு கேட்டிங்கன்னா அப்படி கிடையாது. nia Jackson டாமினேட்டாக பர்ஃபார்மன்ஸ் பண்ணாங்க, அடித்து ஜெயிச்சு போகிற நிலமையில இருந்தாங்க. அதுக்கப்புறம் ஒரு கட்டத்தில் பிக்கி லிஞ்ச் வந்து எப்படியோ ரிவெஞ்ச் எடுத்து தன்னோட மேட்ச்சில் வந்து ஜெயிக்கிற மாதிரி போனோடனே அந்த இடத்துல போன வாரம் லிவ் மோர்கன் மேட்ச்சில் பிக்கி லிஞ்ச் என்ன பண்ணாங்களோ அதே போல் இந்த வாரம் பிக்கி லிஞ்ச் மேட்ச்சில் லிவ் மோர்கன் பண்ணிடுவாங்க. அதனால இந்த மேட்சை டிஸ்குவாலிஃபிகேஷன் பண்ணிடுவாங்க. அதுக்கப்புறம் என்ன நடக்கும்னு கேட்டிங்கன்னா பேக் ஸ்டேஜில் ஜேடிக்காக வந்து ஜட்ஜ்மெண்ட் டே ஃபுல்லாக வந்து மேட்ச் கேட்டுக்கிட்டு இருப்பாங்க, இன்டர்கான்டினென்டல் சாம்பியன்ஷிப் மேட்ச். அதுக்கப்புறம் ரிக்வெஸ்ட் எனக்கு இன்டர்கான்டினென்டல் சாம்பியன்ஷிப் மேட்ச் வேணும்னு கேட்பாங்க. அதுக்கப்புறம் பேக் ஸ்டேஜில் இந்த செக்மெண்ட்டை பார்த்துட்டு பிக்கி லிஞ்ச் அடி வாங்கினதை பார்த்துட்டு nia Jax சிரிச்சுக்கிட்டு போயிருப்பாங்க. அதுக்கப்புறம் பிக்கி லிஞ்சு லிவ் மோர்கனும் ஃபேஸ் டு ஃபேஸ் சந்திப்பாங்க பேக் ஸ்டேஜில். போன வாரம் நடந்தது அப்படியே இந்த வாரம் நடக்கிற மாதிரி இருக்குது. அடுத்த ராவுக்கு Andrade debut ஆகும்னு சொல்லியிருந்தாங்க. அதே போல் ஆண்ட்ரேடே வந்து ரெட் கலர் ட்ரெஸ்ஸை போட்டு ஒரு மாஸ்க் போட்டு டெபுட் ஆனார். மாஸ்க்கை போட்டு டெபுட் ஆன ஆண்ட்ரேடே அதுக்கப்புறம் என்ட்ரன்ஸ்லேயே மாஸ்க்கை கழட்டி போட்டுட்டு அவரோட ஃபேஸை பயங்கரமான ஃபேஸை மாதிரி காமிக்கிற மாதிரி காமிப்பாங்க. அதுக்கப்புறம் அவர் என்ட்ரன்ஸ் கொடுத்தோன்னே பேக் ஸ்டேஜில் ஒரு இன்டர் கான்டினென்டல் சாம்பியன்ஷிப்கான கண்ட்லெட் மேட்ச் அடுத்த வாரம் நடக்க போகிற மாதிரி கன்ஃபார்ம் பண்ணிடுவாங்க. அதில் யார் யார் இருக்கான்னு கேட்டிங்கன்னா ரிக்கோஷிட்டு, அதுக்கப்புறம் Chad Gable, Sami Zayn, Bronson Reed, Shinsuke Nakamura, J D, இப்படி ஆறு பேர் இருப்பாங்க. இந்த ஆறு பேரில் வந்து ஜெயிக்கிறவங்க கண்ட்லெட் மேட்ச்சில் ஜெயிக்கிறவங்க இன்டர் கான்டினென்டல் சாம்பியன்ஷிப்பாக கந்தரோட ரெஸ்ல்மேனியா மோதலான்னு சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் ஆண்ட்ரேடேவுக்கும் அப்போலோ கிறிஸ்க்கும் அப்போலோ கிறிஸ் ராவுக்கு ரிட்டன் வந்திருக்காரு. இவங்க ரெண்டு பேருக்கும் மேட்ச் நடக்கும். இந்த மேட்ச்சில் வந்து ஆண்ட்ரேடே வின் பண்ணிட்டு போயிடுவார். அதுக்கப்புறம் என்ன நடக்கும்னு கேட்டிங்கன்னா பேக் ஸ்டேஜில் Sami Zayn intercontinental championship gauntlet match ஜெயிச்சு நான் தான் கந்தரோட மோத போகிறேன் அப்படின்ற மாதிரி பேசிக்கிறார். அந்த நேரத்தில் பேக் ஸ்டேஜில் ஐவர் வந்து கன் செமி ஜெயினை முறைச்சி பார்த்துட்டு போகிற ரெண்டு பேருக்கும் ஃபேஸ் டு ஃபேஸ் சந்திச்சுப்பாங்க. அதுக்கப்புறம் பேக் ஸ்டேஜில் போன வாரம் மேக்ஸ் பேர் சோஷியல் மீடியாவில் வைரல் ஆனாங்க. அந்த வைரலான விஷயத்தை பற்றி பேசிக்கிட்டு இருப்பாங்க. அதில் கேண்டிலியரே இவங்கெல்லாம் கொஞ்சம் காண்டாயிருப்பாங்க. அடுத்த என்ன மேட்ச் நடந்துச்சுன்னு கேட்டிங்கன்னா ஜட்ஜ்மெண்ட் டே வர்சஸ் இம்பீரியம், இவங்க ரெண்டு பேருக்கும் ஃபியூடு ஏற்கனவே போன வாரம் கண்டினியூ ஆனிச்சு. அந்த கண்டினியூ ஆன ஃபியூடில் வந்து மேட்ச் நடந்துச்சு. Tag team matches Finn Balor and Damian Priest இங்கே வர்சஸ் இம்பீரியம் ரெண்டு பேருக்கும் டீமும் நல்லாவே பர்ஃபார்மன்ஸ் பண்ணாங்க. கடைசியில் இந்த மேட்ச்சில் வின் பண்ணது யாருன்னு கேட்டிங்கன்னா ஜட்ஜ்மெண்ட் டே வின் பண்ணிட்டாங்க. இதில் வந்து இம்பீரியமில் வந்து இம்பீரியம்க்கும் இம்பீரியம்க்கும் ஜட்ஜ்மெண்ட் நடந்ததில் கந்தர் வர்சஸ் டேமினிக் மிஸ்டீரியோவில் கந்தர் ஜெயிச்சு இம்ப ஒரு பாயிண்ட் எடுத்தார். இப்போ வந்து இம்பீரியம் வந்து வர்சஸ் ஜட்ஜ்மெண்ட் டேக் டீம் மேட்ச்சில் ஜட்ஜ்மெண்ட் ஜெயிச்சு ஒரு பாயிண்ட். அடுத்தது இந்த வருஷம் ரெசில்மேனியாவில் ஹால் ஆஃப் ஃபேமர் இன்ட்ரடியூஸ் பண்ணுவாங்க. அதில் வந்து ஃபஸ்ட் நபராக வந்து பால்ஹேமனை ஹால் ஆஃப் ஃபேமர் ஆக்கியிருக்காங்க. அதுக்கப்புறம் வந்து என்ன நடந்துச்சுன்னு கேட்டிங்கன்னா, பேக் சைடில் நடந்த கான்ட்ரவர்சி காரணமாக செமி ஜெயினுக்கும் ஐவருக்கும் ஒரு மேட்ச் ஸ்டார்ட் ஆகும். இந்த மேட்ச் ஸ்டார்ட் ஆகிறதுக்கு முன்னாடி ட்ரூ மெக்கின்டயர் பேக் சைடில் என்ட்ரி கொடுப்பாரு. கோடி ரோட்ஸை பற்றி பேசுவார். அது இல்லாமல் செத் ரோலின்ஸ் பிக் கம்பேக் கொடுத்துருக்காரு அப்படின்ற மாதிரி சொல்லுவார். கோடி ரோட்ஸ், ராக்கு, சிஎம் பங்கு இவங்கெல்லாம் வேர்ல்டு டைட்டிலுக்கு வந்து டிசர்வ் கிடையாது, நான் தான் வேர்ல்டு டைட்டிலுக்கு ஏற்ற ஆள் அப்படின்ற மாதிரி சொல்லுவார். அதுக்கப்புறம் பேக் சைடில் ரெண்டு உமன்ஸ் டைட்டில் வச்சிருக்கிறவங்க இயோ ஸ்கையும் அதுக்கப்புறம் வந்து இப்போ ரீகா ரிப்ளையும் ஃபேஸ் டு ஃபேஸ் சந்திப்பாங்க. ரெண்டு பேரும் அவங்கவுங்க இடத்துக்குள்ளே இருந்துக்கணுன்ற மாதிரி பேசிப்பாங்க. அதுக்கப்புறம் என்ன நடக்கும்னு கேட்டிங்கன்னா, அந்த செமி ஜெயின் வர்சஸ் ஐவர் மேட்ச் நடக்கும். இதில் வந்து ஐவரோட அதுக்கப்புறம் அந்த மேட்ச் ஸ்டார்ட் ஆகுது. ஸ்டார்ட் ஆகணும்னு என்ன நடக்குதுன்னு கேட்டிங்கன்னா, சாரா லோகன் வந்து கமெண்ட்ரி டேபிள் உட்காந்துருக்க மைக்கேல் கோலுக்கு அவங்களோட கிரீடத்தை எடுத்து கொடுக்குறாங்க. அதுக்கப்புறம் இந்த மேட்ச்சில் என்ன நடக்கும்னு கேட்டிங்கன்னா, செமி ஜெயனுக்கு வந்து ஐவர் ஃபினிஷர் போட போகிற நேரத்தில், மான்ஸ்டர் போடுற நேரத்தில் செமி ஜெயின் வந்துட்டு அதுக்கப்புறம் ஐவருக்கு வந்து தன்னோட செல்வா கேக்கை போட்டு இந்த மேட்சை முடிச்சிடுவார். அந்த மேட்சை முடிச்ச உடனே என்ன நடக்கும்னு கேட்டிங்கன்னா, செமி ஜெயின் பின் பண்ணி வின் பண்ணிடுவோம். வின் பண்ணோடனே அதுக்கப்புறம் பே பின்னாடியே வந்து பெர்சன் பேடு வந்து பெர்சன் ரீடு வந்து செமி ஜெயினை அடிக்க செமி ஜெயினுக்கு அப்புறம் அவரோட ஃபினிஷரை போட்டு முடிச்சுட்டு போயிடுவார். இந்த இடத்துல வந்து மேட்சை கண்ட்லெட் மேட்சை ஹைப் ஏற்றுறதுக்காகவும் செமி ஜெயினோட ரெசில்மேனியா பிளானை அப்டேட் பண்ணுறதுக்காகவும் இந்த மாதிரி ஃபியூடை உண்டு பண்ணியிருக்காங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பேக் ஸ்டேஜில் வந்து கந்தரும் சாட் கேபிளும் ஃபேஸ் டு ஃபேஸ் செஞ்சுப்பாங்க. ரெண்டு பேருக்கும் பயங்கர கான்ட்ரவர்சி போவோம். கந்தரை பார்த்து சாட் கேபிள் கொஞ்சம் ஆ ஆக்ரோஷமாக முறைக்கிற மாதிரி காமிப்பாங்க. அதுக்கப்புறம் மெயின் ஈவெண்ட்டுக்காக ஜே ஜே யூசோ ரெடியாகி பேக் ஸ்டேஜ்லேருந்து வர மாதிரி காமிப்பாங்க. அடுத்த மெயின் ஈவெண்ட்டுக்குள்ளே வந்துட்டோம். மெயின் ஈவெண்ட்டில் என்ன நடந்துச்சுன்னு கேட்டிங்கன்னா, அதுக்கு முன்னாடி மெயின் ஈவெண்ட் வரதுக்கு முன்னாடி பேக் ஸ்டேஜில் என்ன நடந்துச்சுன்னு கேட்டிங்கன்னா, பேக் ஸ்டேஜில் டை டீமும் அப்புறம் ஆர்ட்ரூத்து அதுக்கப்புறம் சேவியர் வுட்ஸ் அதுக்கப்புறம் மிஸ்ஸி எல்லாரும் சேர்ந்து டூ கே டுவெண்ட்டி ஃபோரை வந்து ப்ளே பண்ணி விளாண்டுக்கிட்டு இருப்பாங்க. அதுக்கப்புறம் வந்து என்ன நடக்கும்னு கேட்டிங்கன்னா, மெயின் ஈவெண்ட் மேட்ச்சுக்குள்ள வந்துட்டோம். Main event match Jey Uso versus Drew McIntyre இவங்க ரெண்டு பேருக்கும் நடைபெற்ற மேட்ச். இந்த மேட்ச்சில் வந்து ஒரு கட்டத்தில் நல்லாவே விளாண்டுக்கிட்டு இருந்த ஜே யூசோ டிஸ்ட்ராக்ட் பண்ண விதமாக solo Sikoa வருவார். solo Sikoa வந்த உடனே அங்கேருந்து கோடி ரோட்ஸ் ஜே யூசோ ஹெல்ப் பண்ணி solo Sikoa அடிச்சு ஆடியன்ஸ் பக்கம் அடிச்சு ஓட விடுவார். ஓட விட்டு அவரும் அடிச்சு துரத்திக்கிட்டே ஓடுவார். இதை அப்புறம் என்ன நடக்கும்னு கேட்டிங்கன்னா, ஜிம்மி யூசோ ஷாக்கிங்காக அனௌன்ஸ் டேபிள் கிட்ட கமெண்ட்ரி டேபிள் கிட்ட நிற்பார். அதுக்கப்புறம் அதை பார்த்த டிஸ்ட்ராக்ட் ஆன ஜேவை வந்து ட்ரூ மெக்கின்டயர் கெல்மரா போட்டு மேட்சை முடிச்சிடுவார். மேட்சை முடிச்ச உடனே ஸ்டீல் சேரை எடுத்து ஜிம்மி அட்டாக் பண்ண போகிறோம். உடனே செத் ரோலின்ஸ் அங்கேருந்து ஓடியாருவார். ட்ரூ மெக்கின்டயர் என்ட்ரன்ஸ் கிட்ட நின்று வேடிக்கை பார்ப்பாரு. ட்ரூ மெக்கின்டயர் வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருப்பார். செத் ரோலின்ஸ் ஜிம்மியை அட்டாக் பண்ணுவார். அட்டாக் பண்ண drew McIntyre உள்ள பூந்து செத் ரோலின்ஸை அட்டாக் பண்ணிடுவார். இன்னைக்கு நடந்த ரா வேற லெவலில் இருந்துச்சு. இதை பற்றி உங்களுடைய கருத்து கீழே உள்ள கமெண்ட்ஸ் பண்ணுங்க. Thanks for வாட்சிங்.